வணக்கம் மக்களே, Tiruvannamalai-செஞ்சி-திண்டிவனம் புதிய ரயில்வே ப்ராஜெக்டாக கட்டப்பட்ட மேம்பாலம் 2009 கட்டப்பட்ட மேம்பாலம். ஆனால் இன்னும் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரவில்லை. பாருங்கள், இந்த tindivanam செஞ்சி ரயில்வே ப்ராஜெக்டாக போடப்பட்ட ஒரு ஃப்ளைஓவர் ரயில்வே மேம்பாலம். ஆனால் இது கேட்பாரற்று கிடக்கிறது. இதனுடைய நிலைமை இப்போ பாருங்கள். வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பாலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் எஸ்கேபி காலேஜ், அதாவது கீழ்பெண்ணாத்தூருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எஸ்கேபி காலேஜுக்கு பின்புறம், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா அரசம்பட்டு என்ற பகுதியில் இருக்கக்கூடிய துறிஞ்சல் ஆற்று மேலே கட்டப்பட்டுள்ள ஒரு பாலம் தான். இந்த பாலத்தை இந்த வீடியோவில் ஏன் காட்டுறேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு முக்கியமான இதில் வந்து ஒரு வரலாற்று குறிப்பு இருக்குது. 2007 2008ஆம் ஆண்டு அப்போது இருந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட் Tiruvannamalai-செஞ்சி-திண்டிவனம் வழியாக ஒரு புதிய ரயில்வே ப்ராஜெக்ட் அறிவித்தாங்க. அந்த ரயில்வே ப்ராஜெக்ட் அப்போ ஃபண்டும் ஒதுக்குனாங்க. அப்போ ஒரு 2 வருடங்களுக்கு வேக வேகமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அப்போ கட்டிய ரயில்வே மேம்பாலம் தான் இது. அரசம்பட்டில் செல்லக்கூடிய துறிஞ்சல் ஆறு மேலே செல்ல கட்டப்பட்ட ரயில்வே மேம்பாலம் இது. ஆனால் அதன் பிறகு அதற்கு ஃபண்டு ஒதுக்கப்படாமல் பல்வேறு பிரச்சனைகள், நில ஆர்ஜிதம் செய்யப்படவில்லை, மத்திய அரசு நிதி ஒதுக்கப்படவில்லை என்று பல காரணங்களுக்காக இன்று வரை, அதாவது 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி நாம் இருக்கிறோம். இந்த நாள் வரை குறைந்தபட்ச நிதியை ஒதுக்கப்பட்டு இந்த திட்டம் அப்படியே கிட்டத்தட்ட கிடப்பில் போடப்பட்ட திட்டமாக இருக்கிறது. ஆனால் இந்த நிதியாண்டில் 2023ஆம் நிதியாண்டில் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அதுவும் சொற்ப நிதியை ஒதுக்கிறார்கள், ஒரு 10 கோடி. அது நிச்சயமாக இந்த பத்தாது இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த. எனவே இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் தமிழக அரசும் மத்திய அரசும் இதற்கு உடனடியாக முடிவு எடுத்து இந்த திட்டத்தை, அதாவது Tiruvannamalai, விழுப்புரம், அதேபோல் அருகில் உள்ள கடலூர், இப்படி இந்த பக்கம் இருக்கக்கூடிய வேலூர், எல்லா மாவட்ட மக்களுக்கும் பயன் தரும் ஒரு அருமையான திட்டம். பக்கத்தில் உள்ள பாண்டிச்சேரி மாநில மக்களுக்கும் இந்த இணைப்பு ஏற்படுத்தப்பட்டால் Tiruvannamalai யிலிருந்து kilpennathur, ஆலமுண்டி, செஞ்சி, தேவனூர், tindivanam இப்படி ஒரு ப்ராஜெக்ட் வந்துச்சுன்னா, திண்டிவனத்திலிருந்து நகரி செல்லும் ப்ராஜெக்ட் கூட இதை இணைச்சிட்டாங்கன்னா ஒரு முழுமையான போக்குவரத்து இந்த பகுதி மக்களுக்கு, அதாவது Tiruvannamalai, tindivanam, செஞ்சி, பாண்டிச்சேரி மக்களுக்கு ஒரு முழுமையான ரயில் போக்குவரத்து கிடைக்கும். நீண்ட வருடங்களாக இந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. இந்த இடத்துக்கு நான் வந்து சேர்வதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்த படம் பிடிச்சே காமிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட காடு மலையெல்லாம் கடந்து இந்த வழியை பல பேர்கிட்ட கேட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்து அடைஞ்சி இங்கே வந்திருக்கேன். இந்த வர வழியை நீங்கள் பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் மிதிவண்டியில் வந்தாலும் இந்த இடத்த வந்து ஈஸியாக ரீச் ஆகிட்டேன்.
இந்த இடம் யாருமே கேட்பாரற்று கிடக்கிறது, புதர் மண்டி கிடக்கிறது. இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை எடுத்து காணொலி உங்களுக்காக போடணுன்ற ஒரு ஆவலோடு நான் வந்துள்ளேன். இப்போ பின்னாடி தெரியுது தான் Tiruvannamalai மலை. ஆனால் மேகம் மிஸ்டாக இருக்கிறதால தெரியல. இது அந்த பக்கம் ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பாலம் தோ கட்டியிருக்காங்க. இன்னும் நம்ம இந்த பாலத்துடைய கிட்ட போய் பார்க்கலாம், மேலே ஏறி பார்க்கலாம். கீழே துறிஞ்சில் ஆறு செல்லுது. இதே போல் tindivanam த்துக்கும் Tiruvannamalai க்கும் நடுவில் ஒரு 4-5 இடங்களில் ஆறுல எங்கெங்கெல்லாம் போதோ சின்ன சின்ன ஓடை ஆறு செல்லக்கூடிய இடத்துல இது மாதிரி பாலத்தை கட்டியிருக்காங்க. ஆனால் இன்னும் இந்த திட்டத்திற்கான நிதி முழுமையாக ஒதுக்கப்படாததால், கொஞ்சம் கொஞ்சம் சொற்ப நிதியை ஒதுக்கப்படுவதால் தொடர்ந்து இந்த திட்டம் கிடப்பிலே இருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழக அரசு சார்பில் நில ஆர்ஜிதப்படுத்தி சீக்கிரமாக மத்திய அரசிடம் கொடுத்தால் அவர்கள் தரும் நிதியை வைத்து இந்த திட்டத்தை விரைவாக செயல்படுத்தலாம். கூடிய விரைவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு Tiruvannamalai 3 மாவட்ட மக்களுக்கு, இந்த பகுதியில் உள்ள கிராம பகுதி மக்களுக்கு முதல் ரயில் பார்த்த ஆவல்ல, முதல் ரயில் சேவையை பார்த்த அந்த ஒரு அற்புதமான அனுபவம் கிடைக்கும். அதற்கு தமிழக அரசும் மத்திய அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ நீங்கள் பார்க்குறது தூரத்தில் பார்க்குற ஒயிட் பில்டிங் தான் தேசிய நெடுஞ்சாலை, Tiruvannamalai சென்னை தேசிய நெடுஞ்சாலை. இப்போ நம்ம எஸ்கே பின்னாடி இருக்கோம். ஸோ இந்த பார்க்கக்கூடிய இந்த பில்டிங் தான் பனைமரத்துக்கு பின்னாடி தெரியக்கூடிய அந்த பில்டிங் தான் எஸ்கே இன்ஜினியரிங் காலேஜ். இந்த பக்கம் ரங்கம்மாள் காது கலாதர் பள்ளி இருக்குது சம்பந்தன் ஒரு சாலையில். இந்த இடத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வருவதற்கான அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. Tiruvannamalai, அதுக்கப்புறம் அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து somasipadiன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த இடத்துல அமையும்னு தெரியல. அதன் பிறகு kilpennathur, அதன் பிறகு ஆலம்பூண்டி, gingee, அதுக்கப்புறம் தீவனூர், வல்லம், இப்படி ரயில்வே ஸ்டேஷன்லாம் கிராமத்தில் வர இருக்கிறது. இதுவரை ரயிலே பார்க்காத இந்த பகுதி மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான திட்டமாக இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்க்கு சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில், அதாவது RTIயில் ஒரு நண்பர் வந்து பதிவு பண்ணி இந்த திட்டத்தினுடைய இப்போதைய நிலைமை என்ன என்று ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தார். அதற்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு நில ஆர்ஜிதம் செய்து பண்ணித்தரல, நில ஆர்ஜிதம் முழுமையாக செய்து கொடுத்தார்கள் என்றால் இந்த 60 கிலோமீட்டருக்கு உண்டான நில ஆர்ஜிதத்தை ஒழுங்காக செய்து கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஃபண்டை வந்து ஒதுக்குவோம். அதன் பிறகு வந்து ரயில்வே வாரியமும் tamilnadu அரசும் இணைந்து திட்டத்திற்கு உண்டான பங்களிப்பை செய்யலாம் என்று சொல்லியிருக்காங்க. அப்போது 2008 அறிவிக்கப்பட்ட நிதி வந்து மொத்தம் இந்த திட்டத்திற்கு 200 கோடி. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் அது வந்து 500 கோடிக்கு மேலே போயிருக்கு. ஆனால் வெறும் 50 கோடிக்கும் குறைவான பணமே ஒதுக்கப்பட்டிருப்பதால் இந்த திட்டத்தை மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி செயல்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறது. எனவே இந்த திட்டத்திற்கு உடனடியாக தேவை நிதி மட்டுமே. நிதி வந்துச்சுன்னா உடனடியாக கடகடன்னு வேலையை செஞ்சிருவாங்க. பாருங்கள், 2008 கட்டிய பாலம் எந்த நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்கள் உடைய கோரிக்கையாக இருக்கிறது. நன்றி. இந்த காணொலி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை இந்த திட்டம் குறித்து, இந்த திட்டத்தில் உள்ள நிறை குறைகள் குறித்து, இந்த காணொலி குறித்து உங்களுடைய பதிவுகளை வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கலாம். நான் உங்கள் கவிஞர் Tiruvannamalai சரவணன். நன்றி, வணக்கம்.